அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கின்றான். வறுமையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்று, நாம் வீட்டிற்குள் நுழையும் பொழுது சலாம் கூறிவிட்டு வீட்டுக்குள் நுழைவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இவ்வாறு சலாம் கூறிவிட்டு சூரத்துல் இஹ்லாஸ், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதுகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வீட்டிலே பரக்கத்தை அதிகரிக்கின்றான். அதே போன்று அவருடைய சம்பாத்தியம் உயரும். பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு சூறாவாக இந்த சூறா இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் இனிவரும் நாட்களில் இவ்வாறு கடைபிடிப்போம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார்.